சுழன்றும் ஏற்பின்னது உலகம், அதனால் உழந்தும் உழவே தலை.
மல்லிகை செடி வந்து ராமேஸ்வரம் தான் தாய்நாடு மாதிரி. அங்கே தான் போயிட்டு எல்லா இடத்துக்கும் செடி தயாரிப்பு அங்கே தான் போயிட்டு இருக்குது இப்போதைக்கு. அங்கே போய் இப்போ இருபத்தொரு வருஷம் நான் செடி எடுத்து வந்து விவசாயம் ஆரம்பித்து இருபத்தொரு வருஷம் ஆச்சு. நான் ஃபஸ்ட்டு ஒரு நாற்பது சென்ட் தான் வச்சேன். நாற்பது சென்ட் வச்சு என்ன ஆச்சுன்னா ஒரு ஏழு வருஷம் பராமரிப்பு பண்ண அந்த செடி எடுத்துகிட்டு வந்து ஏழு வருஷம் பராமரிப்பு பண்ணது எனக்கு அதனால் வந்து கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் ஆனேன். அதனால் பரவாயில்ல, கை கொடுத்தது நல்லா கொடுத்தது. அந்த ஏழு வருஷம் தண்ணி நல்லா இருந்தது, ஓரளவுக்கு மகசூல் நல்லா போயிட்டு இருந்துச்சு. நாற்பது சென்ட் வச்சு எண்பது சென்ட் ஆச்சு. சரி அதை வச்சு அப்படியே மெயின்டைன் பண்ண ஓரளவுக்கு நல்லா வருமானம் வந்தது. ரூபாயில் ஏதாவது வந்து ஒரு எண்பது பைசா ஒரு ரூபாய் வந்தால் ஒரு எண்பது பைசா செலவு பண்ணால் இருபது பைசா நிற்கும் எனக்கு. அப்பயே நான் கணக்கு போட்டு பார்த்தேன். சரி அப்படி பண்ணும்போது சரின்ட்டு என்னாச்சு, சரி மேலே மேலே சரி அப்புறம் இன்னொரு ஏக்கரா வைக்கலாம். சரி இன்னொரு ஏக்கரை வைக்கும்போது தான் அப்போ தான் எனக்கு உணர்ச்சி வந்தது. சரி அப்போது கணக்கு போட்டேன். ஃபஸ்ட்டு ஒரு செடிக்கு வந்து ஒரு வருஷத்துக்கு வந்து குறைஞ்சி பட்சம் நூற்றி பத்து ரூபா செலவாச்சு. நூற்றி பத்து ரூபா செலவானோன்னா சரி அப்புறம் இதை கூட்டி கழித்து வருஷமெல்லாம் அந்த வருஷத்தில் நம்மளுக்கு என்ன அனுபவம் வருது, எவ்வளோ வரும்னு கணக்கு போட்டேன். வரும்போது பார்த்தா எனக்கு எல்லாம் போயிட்டு அறுபத்தி மூணு ரூபா நின்றுச்சு ஒரு செடிக்கு. சரி நாம் ஒரு எவ்வளோ செடி வச்சுக்கிறேன் இப்போது கிட்டத்தட்ட நான் ஒரு நாலாயிரம் செடி வச்சுக்கிறேன். மொத்தம் இந்த நாலாயிரத்தி நூற்றம்பது செடிக்குது. ரெண்டு ஏக்கரை பரப்பளவுக்கு நாலாயிரத்தி முந்நூற்றம்பது செடி நூற்றம்பது செடி இருக்குது. அவ்வளோ செடியில் வந்து கணக்கு போட்டேன். என்னாக்கா வெறுத்துக்கு எல்லாம் போயிட்டு கூட குறைஞ்சி போச்சுன்னா ஒரு ரெண்டு லட்சம் ரூபாய் எனக்கு வருமானம். ரெண்டு லட்சம் வருமானம்னா சரி இந்த பத்து வருஷத்தில் அவ்வளோ வருமானம் கிடச்சிது. பத்து வருஷத்துக்கு மேல் கொண்டு என்னாச்சுன்னா தண்ணி பற்றாக்குறை ஆச்சு. நானும் ஒரு போர் போட்டு ரெண்டு போர் போட்டு பார்த்தேன், நாலு போர் போட்டு பார்த்தேன், அஞ்சாவது போர் போட்டு ஆறாவது போர் போட்டு சலிச்சு விட்டுறலான்னு யோசனை பண்ணேன். விட்டுட்டு ஒரு வருஷம் இடையில யோசனை பண்ணி பார்த்தேன், என்னடா இவ்வளோ நம்மளுக்கு கஷ்டம் வந்துருச்சு, தண்ணி இல்லாமல் தழுப்பு இல்லாமல் என்ன பண்ண போகிறோம், இதுக்கு மேலே போயிட்டு விவசாயத்தை தான்ப்பா, இதை நம்பி பசங்களை எப்படி ப படிக்க வைக்கிறது, நம்மளுக்கு வழி தெரிலன்ட்டு சரி அக்ரி கேட்டேன். நம்ம வேலூர் மாவட்டம் அக்ரி கேட்டதுக்கு நீரப்பா லோன் கொடுக்குறேன்னு அப்படி ஒரு நாள் வந்து பார்த்தா அப்படி லோன் கண்டிப்பாக உனக்கு சேங்ஷன் பண்ணி தரேன் சொட்டு நீர் போடுறதுக்கு. சரி நானும் ஒரு நேரம் என்ன பார்த்தேன், சரி அவர் வரல. சரி கேட்டது அவர் கம்முனாயிட்ட சைலண்ட் ஆகிட்ட. அப்படி என்னடா கவர்மெண்ட்டு நம்மளுக்கு ஒரு செலவு பண்ணல, எவ்வளோ விவசாயம் பண்ணுறோம் ரெண்டு வருஷம் ரெண்டு ஏக்கரா இருக்குன்னு. சரி பண்ணாத அப்போ தான் கேட்டேன் நான், என்ன சார் உங்களால் முடியலையா? முடியுமா முடியாது, சொட்டு நீர் மட்டும் போட்டு கொடுங்க எனக்கு, வேறு என்னும் தேவையில்லை எனக்கு, நீங்கள் பணம் எனக்கு உரம்லாம் கூட கேட்டோம் அப்படி கேட்டேன். அதுக்கு முடியாதுன்ட்டு சரி அவர் பார்க்கலான்ட்டு போட்டு அப்படி பார்க்கலான்னு போனால் செடி உணர்ந்துடுற மாதிரி சார். அப்புறம் நம்மளுக்கு வருஷம் வந்தால் ஒரு ரெண்டு ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் வருமானம் வருது, இது எப்படி விடுறதுன்ட்டு சரி அப்புறம் தண்ணி விலைக்கு வாங்கிட்டு வந்தானே ஊற்றலாம் எப்படி தண்ணி விலைக்கு வாங்கிட்டு ஊற்றி பார்க்கலாம், செடியான உயிரோட கட்டும் அப்படின்ட்டு. சரி அப்புறமா சரி யோசனை பண்ணி செடிக்கு தண்ணி விலைக்கு வாங்கிட்டு வந்தேன். தண்ணி விலைக்கு வாங்கிட்டு வந்து தண்ணி ஊற்றும் போது தான் அப்போ நினச்சேன், இதுக்கு என்ன உரம் போட்டால் சரி வரும், மகசூல் ஜாஸ்தியாக வரும்னு. அப்போ தான் கடல புண்ணாக்கு, டிஏபி, பொட்டாசு, காம்ப்ளெக்ஸு, அப்புறம் மைக்கோபுட்டு எத்தனை உரத்தும் சேர்த்து அதுக்கு மேலே ஆட்டெருவு மாட்டெருவு எல்லாம் மிக்ஸு பண்ணி எத்தனையும் மிக்ஸு பண்ணி போட்டு செடிக்கு வச்ச பின்னாடி நல்லா மகசூல் நல்லா வந்தது. ரூபாயில் தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் வந்துச்சு எனக்கு வந்து மகசூல் நல்லா கிடச்சிது. அந்த தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் வரும்போது அப்போ தான் கணக்கு போட்டேன். அப்போ அவ்வளோ செலவு பண்ணும்போது என்ன பண்ணுச்சு, செடிக்கு தொண்ணூற்றி ரெண்டு ரூபா வந்துச்சு செலவு. இவ்வளோ உரம் போட்ட முன்னாடி தொண்ணூற்றி ரெண்டு ரூபா வருமானம் வந்துச்சு எனக்கு. அப்போ கணக்கை பார்க்கும்போது நம்மளுக்கு மல்லியை விட்டால் எந்த விவசாயமும் சரி வராது, மல்லி தான் நம்மளுக்கு இப்போதைக்கு பெட்ரு. தண்ணி இல்லைன்னா கூட ரெண்டு மாதம் செடி தாங்குதுங்க. வேறு பயிர் தென்னை மரம், மாமரம் எல்லா மரமும் போயிடும். இது வந்து இல்லைன்னா தொண்ணூறு நாள் தொண்ணூத்தஞ்சு நாள் தாங்கு. தண்ணியை விடலைன்னா கூட இவ்வளோ அதுக்கு தாங்கக்கூடிய சக்தி இருக்குது. அவ்வளோ கூடிய தாங்கக்கூடிய சக்தி இருக்கும்போது அப்போ நினச்சி பார்த்தேன், நம்மளுக்கு மல்லி விட்டால் வாழ்க்கை இல்லை, விதி இல்லை, அதை விட்டால் தான் நம்மளுக்கு சோறே கிடையாது, இதை விடக்கூடாதுன்ட்டு அப்போ தான் நான் இப்போ இருபத்தோரு வருஷமாக விடாமல் இதை பண்ணிகிட்டு இருக்கிறேன். நம்மளுக்கு இதை சோறு போடும் என்னைக்கு இருந்தாலும் ஒரு நம்பிக்கையில் இருக்கிறேன். அரசாங்கமே எனக்கு வந்து ஒரு நாள் ஒரு செலவுக்கு என்னடா ரோட்டு மேலே பாயிண்டில் இவ்வளோ செடி வச்சுக்கிறானே, எத்தனை அதிகாரி போயிருப்போம், ஒரு அதிகாரி ஒன்று ஏப்பா நீ இப்படி விவசாயம் பண்ணிட்டு இருக்கிற, உன்னுடைய சூழ்நிலை என்னன்னு ஒரு அதிகாரி ஒன்று எனக்கு கேட்கல. நீங்கள் மக்கள் டிவிக்கார் வந்து இன்றைக்கி வந்து என்னமோ சரி ரோட்டில் போனீங்களா இல்லை நீங்களா வந்தீங்களா அது கடவுளுக்கு தான் தெரியும். சரி உன்னோட க சூழ்நிலை எப்படி பராமரிக்கிற, என்ன பண்ணுறன்னு கேட்டேங்க. அதுக்கு நான் பதில் சொல்லிட்டு இருக்கிறேன். மல்லி செடின்னாவே தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் கடல புண்ணாக்கு வைக்கணும். அதுதான் பூ ஒரு தரமாக வரும், நல்லா குவாலிட்டி வரும். என் பூ இங்கே இல்லை, சிங்கப்பூர் வரைக்கும் போயிட்டு என் பூ இன்றைக்கி வந்து நேற்றுடைய என் பூ சிங்கப்பூர் தான் ஏற்றுமதி பண்ணேன், இருபத்தி ரெண்டு கேஜி. எங்கள் ஒய்ஃபு தான் என்னவோட நான் இருபது பர்சன்ட் அவங்க நாற்பது பர்சன்ட் அவங்க தான் செய்வாங்க. எனக்கு நான் போகிற பெங்களூர் போகிறோம் அவங்க தான் இதுக்கு என்ன மருந்து அடிக்கணும், இதுக்கு எப்படி பூவுக்கு தண்ணி கட்டணும், இதுக்கு என்ன பண்ணுறது எங்கள் ஒய்ஃபு தான் தொண்ணூறு பர்சன்ட் தெரியும். எனக்கு நாற்பதுன்னா அவங்களுக்கு தொண்ணூறு தெரியும். அது வந்து அவங்க தான் இதுக்கு என்ன பூச்சி விழுது, எப்போ நச்சு பூச்சி விழுது, எப்போ பூச்சி விழுது, இதுக்கு எப்போ அந்த வெள்ளை பூச்சி விழுது, இதுக்கெல்லாம் அவங்க தான் இந்த மருந்து அடிக்கணும், நான் மருந்து அடிச்சிருவேன் கொண்டாந்து. அதுக்கு என்ன மருந்து அடிக்கணுன்றது கன்ஃபார்ம் பண்ணி நான் மருந்து அடிக்கணும். அப்படின்னும் போது வந்து என்னாச்சுன்னா அப்போ தான் சரி உட்காந்து நைட்டு வாசல் பண்ணோம், இந்த விட்டுறலாமா நம்ம இந்த வருஷத்தோட என்ன நம்மளுக்கு மீண்டும் மீண்டும் போர் போட்டு போட்டு லாஸ் ஆகின்னு இருக்கு, இது எத்தனை லட்சம் செலவு பண்ணுறது, வருஷம் வந்து எல்லாம் ஒரு ஏழு லட்ச ரூபா செலவு பண்ணோம் தோட்டத்துக்கு, குறைஞ்சபட்சம் ஏழு லட்ச ரூபா செலவு பண்ணுவோம். அவ்வளோ பண்ணும்போது சரி பார்க்கும்போது நம்மளுக்கு ரெண்டு லட்சம் கூட வந்தால் போகிறேன்டா, நம்ம என்ன மாந்தோட்டம் தென்னந்தோட்டம் வச்சு நம்ம என்ன செய்ய போகிறோம், ஒன்றும் செய்ய முடியாது நம்மளால். அப்படின்னும் போது நம்மளுக்கு இதை விட்டால் வேறு வழி இல்லை, தண்ணி இல்லை, வேறு சாகுபடி பண்ணுறது நம்மளுக்கு தெரியாது. நெல் பண்ணலாம், கேவர் பண்ணலாம், எல்லாம் காய்கறி போடலாம், நம்மளுக்கு தண்ணி இல்லை அந்த அளவுக்கு. காய்கறி போட்டால் வாரத்து ரெண்டு தண்ணியான கட்டணும். இதுக்கு வந்து நான் பத்து நாளைக்கு ஒரு தண்ணி கட்டினா போதிக்கும், அளவு ஜாஸ்தி தண்ணி. பத்து நாளைக்கு ஒரு தண்ணி என் மண்ணுக்கு சரியாயிடுது. பத்து நாளைக்கு ஒரு தண்ணினா ஓவர் தண்ணி அதுக்கு.
சரி கட்டிக்குது. அந்த மாதிரி சார் பண்ணின்னு இருக்கிற ஒரு இதுலேயும் எந்த குறையும் இல்லை. ஆனால் இதை மல்லியில் வந்து எல்லா பண்ணத்தோட உயர்ந்த பண்ண வந்து மல்லி தான். இன்றைக்கி ரேஞ்சுக்கு நான் இருபத்தொரு வருஷம் எனக்கு அனுபவத்தை நான் சொல்லிட்டு இருக்கிறேன். அஞ்சு அடிக்கு ஒரு செடி, அஞ்சு அடிக்கு ஒரு செடின்னா ஒரு அடி ஆழம் பறிச்சுட்டு இப்படி அஞ்சு அடி இப்படி அஞ்சு அடி இடைவெளி விட்டு ஒரு குழிக்கு வந்து மூணு நாற்று செடி நட்டது. மூணு செடி நட்டு நாற்பத்தஞ்சு நாள் ஆன பின்னாடி எருவு, புண்ணாக்கு, உரம் மூணு மிக்ஸ் பண்ணி வச்சேன். நாற்பத்தஞ்சு நாள் கழிச்சு வச்சு அது நாற்பத்தஞ்சு நாள் கழித்து வச்ச பின்னாடி என்ன ஆச்சுன்னா லைட்டாக செடியை கட் பண்ணி விட்டேன். கொனைய கொனைய கட் பண்ணிவிட்டு அதுக்கு அந்த புண்ணாக்கு செடியை கட் பண்ணிட்டு புண்ணாக்கு, உரம், எருவு மூணு மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு ஒரு எட்டு நாள் விட்டு கட் பண்ணி மருந்து வச்சு எட்டு நாள் விட்டு தண்ணி கட்டிட்டு அதுக்கு பின்னாடி மருந்து ஃப்ரை பண்ணேன். மருந்து ஒரு மருந்து அடிச்சு விட்டு ஒரு பத்து நாள் விட்டு ஒரு மருந்து அடித்தேன். பத்து நாள் விட்டு மருந்து அடிச்சு தான் அது அப்படியே லைட்டாக துளிர் போட ஆரம்பிக்குது. துளிர் போட்டு ஆரம்பிக்கிறதும் ஒரு இன்னொரு எட்டு நாள் கழித்து ஒரு மருந்து பிடிச்சேன். அதுக்கு இண்டசல் பண்ணணும் ஒரு மருந்து. ஃபஸ்ட்டு லோகர் அடித்தேன் எட்டு நாளைக்கு முன்னே. எட்டு நாள் கழிச்சு இண்டசல் பண்ண அடித்தேன். அது என்ன பண்ணுச்சு, எல்லாம் துளிர் குப்புன்னு துளிர் போட்டது. துளிர் போட்டுட்டு அப்புறம் என்னாச்சு, உடனே செடியெல்லாம் அரும்பு போடுறதுக்கு ஆரம்பிச்சிருச்சு. துளிர் போட்டு அரும்பு போட்டுச்சு. அரும்பு போட்டது என்னாச்சு, சரி அப்போது அந்த வெள்ளை பூச்சின்றது உட்காந்து செடி மேலே இதெல்லாம் ஜோன மாதிரி ஆச்சு. இது என்னடா ஜோன மாதிரி ஆகிடுற மாதிரி செடின்ட்டு அப்போ தான் ட்ரேசரும் லாரி மூணு பவுடரும் சேர்த்து அடித்தேன். மூணு மருந்து அடித்தேன். மூணு மருந்து அடிச்சது என்னாச்சுன்னா அப்போ தான் நல்லா தலை தலை தலைன்னு செடி வந்தது. அதுக்கு பின்னாடி தானிக்கு ஒன்று ஒன்று இருக்குது. அந்த தானிக்கு ஒரு டேங்குக்கு வந்து ஒரு அஞ்சு மில்லி தானிக்கும் பைப்லைன் மருந்து அது ரெண்டு கலந்து அடித்தேன். அது கலந்து அடிக்கும்போது தான் பூ நல்லா வந்தது, ஜோராக தலை தலை தலைன்னு. அப்போது நல்லா ஓரளவுக்கு மகசூல் நல்லா வந்துச்சு. அந்த நாலு மருந்து ஃப்ரை பண்ணேன் ஒரு அறுப்புக்கு. இப்படி தான் நான் செஞ்சது விவசாயம். அதுக்கு முன்னே எதுவும் தெரியாந்துச்சு. அப்போ நல்லா செஞ்சு நல்லா ஓரளவுக்கு நல்லா கை கொடுச்சிச்சு. இன்றைக்கி ஓரளவுக்கு ஸ்டாண்டர்டுனா மல்லி தான் சார். எனக்கு தெரிஞ்ச வரதுலையும் வேறு விவசாயத்தில் ஒன்றும் முடியாது. தண்ணி இருந்தால் மல்லி தான் இன்றைக்கி ஜெயமே நமக்கு. இந்த புழு போடுறது வந்து எதனாலன்னா லைட்டாக மழை வந்தால் புழு வந்துடும். அது புழு வந்தால் உடனே ஒரு நாலு மணி நேரத்துக்குள்ளே அதுக்கு மருந்து ஃப்ரை பண்ணி ஆகணும். அதாவது பென்டாலர் மருந்து அடித்தா அதுக்கு நல்லா கவர் ஆகிடுது. நாலு மணி நேரத்துக்கு மழை வந்து நாலு மணி நேரத்துக்கு அந்த மருந்து அடிச்சோம்னா அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரம் சரியாயிடும், புழுவெல்லாம் வராது. இல்லை ஒரே நாள் நீ பத்து மணி நேரம் உடனே வச்சு பூரா புழு ஆகிடும். ஒரு பூ அறுக்க முடியாது தோட்டத்தில் வந்து. அந்தளவுக்கு ரொம்ப சீராகிடும். அது கெட்டு போயிடும் பூ. புழு விடுறதும் கருகிறதும் அது மேலே பூச்சி அப்படியே புழு புழுவான உடனே பூச்சி உட்காந்துரும். வெள்ளை பூச்சி வந்து நல்லா சப்பிடும், பூரா நல்லா கொட்டி போடும் பூ பூரா. அதுக்கு தகுந்த மாதிரி நாலு மணி நேரம் கழித்து மருந்து வந்து பென்டாலும் ஆண்டகாலம் சேர்த்து ரெண்டையும் அடிக்கணும். அது ரெண்டையும் சேர்த்து ஃப்ரை பண்ணோம்னா கரெக்டாக இருபத்தொன்று நாள் செடி சரியாயிடும். அதுக்கு நோய் பூச்சியெல்லாம் செத்துடும். அப்போ பூ நல்லா வரும். அப்படி தான் இருக்குது. தண்ணி வந்து எனக்கு வந்து ரொம்ப பற்றாக்குறை. தண்ணி பற்றாக்குறைன்றதுனால சரி தண்ணி இல்லாமல் என்ன பண்ணுறது, தோட்டத்தை விட்டுற முடியாது நம்மளாலன்னு சொல்லிட்டு போயிட்டு தண்ணி விலைக்கு டிராக்டரில் ஓட்டணும். ஒரு டிராக்டர் தண்ணி வந்து ஐநூறுரூவா விலை. ஐநூறுரூவான்னா என் நிலம் பூரா பயணம் ரெண்டு ஏக்கரன்னா குறைஞ்ச பட்சம் ஒரு ஐம்பது லோடு தண்ணி ஓட்டணும். ஐம்பது லோடுனா ஒரு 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 சிங்கிளுக்கு ஐம்பது லோடுனா இருபத்தஞ்சாயிரம் ரூபா ஆச்சு. இருபத்தஞ்சாயிரம் அதே மாதிரி நாலு தண்ணி கட்டணும். இரநூறு லோடு தண்ணி ஓட்டணும் ஒரு அறுப்பு அறுத்து முடிக்கணும்னா இரநூறு லோடுக்கு வந்து எவ்வளோ ஆச்சு? ஒரு லட்ச ரூபா சார் செலவாகுது. ஒரு லட்ச ரூபா தண்ணிக்கு ஆகுது. ஒரு ஒன்றே லட்ச ரூபா மருந்து, கூலி ஆளுக்கு, பறிக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் செலவாகும். இன்றைக்கி வந்து இப்போதைக்கு ஒன்றே லட்சம் ஒரு ஒரு லட்சம் ரெண் ரெண்டாயிரம் லட்ச ரூபா கிட்டத்தட்ட ஏறத்தாழ ஒரு மாதத்துக்கு நான் செலவு பண்ணும். அதாவது ஒரு மாதத்துல இந்த ரெண்டாயிரம் லட்ச ரூபா த தண்ணி வாங்கி ஊற்றி உரம் போட்டு மருந்து போட்டு செடி கட் பண்ணி எல்லாம் ரெடி பண்ணி பூவை போய் பறிக்கணுன்னா ரெண்டாயிரம் லட்ச ரூபா செலவாகும் ஒரு மாதத்துக்கு. கரெக்டாக ஒரு மாதத்துல பூ வந்துடும். அந்த ஒரு மாதத்துல பூ வரும்போதுன்னா எனக்கு அந்த ரெண்டே லட்சத்தில் வந்து செலவெல்லாம் போக எவ்வளோ வரும்னா அதுக்கு மேலே எனக்கு வருமானம் பார்க்கணுன்னா குறைஞ்சபட்சம்லாம் ஒரு அறுபதனாயிரம் ரூபா இல்லை எழுபதனாயிரம் ரூபா வரும் சார். குறைஞ்சபட்சம் எல்லாம் கூட்டி கழிச்ச கூட ஒரு எழுபதனாயிரம் ரூபா, எழுபதுல எழுபத்தஞ்சாயிரம் எதிர்பார்க்கலாம் எனக்கு. அப்படின்னா மூணு லட்சத்தி சில்லாயிரம் ரூபாய் எனக்கு கணக்கு வரும் அந்த ஒரு மாதத்தில். அதில் வந்து இவ்வளோ செலவாகும், ரெண்டு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் இருபத்தஞ்சாயிரம் கன்ஃபார்மாக செலவாகும். அவ்வளோ செலவாகும்போது பார்த்தோன்னா, ஆனால் எங்களுடைய உழைப்பு ஜாஸ்தி. ஃப்ரை இப்போ மருந்து ஃப்ரை பண்ணுறதுலேருந்து தண்ணி திருப்புறத்துலேருந்து எல்லாமே நாங்கள் தான் செஞ்சாகணும். அப்போ தான் எங்களுக்கு பத்து ரூபா நிற்கும், எல்லாம் நிற்காது, கூலியாளுக்கு சரியாயிடும். என்ன சொல்கிறது, அதாவது வந்து எல்லாத்தையும் கூலிக்காரனே செஞ்சாலும் முடியாது. மருந்து ஃப்ரை பண்ணுறது, அதாவது வந்து ஒரு வேலை செய்கிறது, தண்ணி திருப்புறத்துலேருந்து தண்ணி கொண்டாந்து எப்படி ஓடுறோன்னா கிணத்துல ஓடுறோம். பத்து அடி தண்ணி ஓடுறோம். அரை ஏக்கரை எவ்வளோ பாயுமோ அவ்வளோ ஓடுறோம். பத்து லோடு தண்ணி பன்னெண்டு லோடு விட்டால் அரை ஏக்கரை பாயுது. அரை ஏக்கரைன்னா நாலு பிட்டை வச்சுக்கலாம். அரை ஏக்கரைன்னா ஒரு பிட்டு தண்ணி கட்டணுன்னா பன்னெண்டு லோடு தண்ணி கொண்டாந்து கிணத்துல நிரப்பிட்டு மோட்டர் ஆன் பண்ணால் கரெக்டாக மூணு ஹவர் ஓடுது. மூணு ஹவர் இல்லை மூணே கால் ஹவர் ஓடும். அந்த மூணே கால் ஹவர் ஓடும்போது கரெக்டாக ஐம்பது சென்ட் பாய்ச்சிருவேன். அதுக்குள்ளே ஐம்பது சென்ட் பாய்ச்சிட்டு அதே மாதிரி தான் நாலு தண்ணி கட்டினா ஒரு ஐம்பது லோடு தண்ணி ஆகும். ஐம்பது லோடு தண்ணிக்கு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் அரை ஏக்கர் ஆகுது தண்ணிக்கு மட்டுமே. ஒரு அறுப்பு இருக்கணும்னா அந்த முப்பது நாளில் அவ்வளோ செய்யும்போது கூட்டி கழிச்சு பார்க்கும்போது நல்லா தான் மகசூல் தான். இது மல்லியில் வந்து நல்ல மகசூல் தான். அதனால தான் நானும் இவ்வளோ நாள் விடாத இப்போ இருபத்தோரு வருஷமாக போராடிட்டு இருக்கேன். இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் தண்ணி வாங்கி ஃபஸ்ட்டு ஒரு அரை ஏக்கரா பயிர் இதை ரெடி பண்ணேன். உடனே ரெடி இந்த அரை ஏக்கரா மட்டும் பண்ணி பார்க்கலாம் எவ்வளோ போது வருதுன்ட்டு. அரை ஏக்கராவுக்கு வந்து இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் தண்ணிக்கு, உரம் ஒரு பதினேழாயிரம், கூலியாளுக்கு ஒரு பதிமூணாயிரம், மருந்துக்கு ஒரு ஒம்பதாயிரம் ரூபாய் ஆச்சு அடிக்கிறதுக்கு. இதெல்லாம் கூட்டி கழித்து இவ்வளோ செலவு பண்ணி இவ்வளோ துட்டும் ரெடி பண்ணி முதல் வச்சு ஒரு முப்பத்தி ரெண்டு நாளில் முடிஞ்சிடும். அதாவது வந்து இருபத்தி ஏழு நாள் ஆச்சுன்னா இருபத்தாறு நாள் ஆச்சுன்னா பூ ஸ்டார்ட் ஆகிடும். கட்டிங் போட்டு தோட்டம் செடி கட் பண்ணி இருபத்தஞ்சி நாளில் செடி ஸ்டார்ட் ஆச்சுன்னா பூ ஒம்பது நாள் இல்லை பன்னெண்டு நாள் இருக்கும் பூ விடாமல். இருபத்தஞ்சி நாள்லேருந்து ஒம்பது ஒரு இருபத்தஞ்சுனா முப்பத்தேழு நாள் இல்லை முப்பத்தெட்டு நாள் ஆகிடுது. அந்த முப்பத்தெட்டு நாளில் மகசூல் முடிஞ்சிடும் சார். கன்ஃபார்மாக பூராமே பூ பறிச்சு ஆகிடும். அது பறிச்சான உடனே தான் அப்போ தான் அதனுடைய மார்க்கெட்டில் கொண்டு போயிட்டு போட்டுட்டு இதில் எவ்வளோ லாபம் வரும் நம்மளுக்கு. அப்போ நான் மாதம்னா கணக்கு பார்ப்பேன், இதில் போதா வருதான்னு. எல்லா பண்ணத்தை விட நிலத்தை கரம்பு விடுறத விட இந்த பண்ணை பண்ணால் ரொம்ப பெட்டராகும், பெஸ்ட்டாகும் மனுஷனுக்கு. இப்போது அவன் அவன் தென்னை மரம் மாங்காய் மரம் வச்சுட்டு சோம்பேறி பண்ணின்னு யாரா கேறவன் போடா மைனர் ஜாலி பாக்கெட் காலனி பண்ணுறவன்லாம் பண்ணினுக்கிறான். நான் அப்படி நினைக்கல. என்னுடைய சுயராயத்துக்கு கஷ்டப்பட்டு என்ன எல்லா விவசாயம் வாழை கரும்பு நெல் மஞ்சள் எல்லாம் போட்டு பார்த்தேன். இப்போ இருபது இருபத்தோரு வருஷத்துக்கு முன்னே அன்னைக்கே நான் விட்டுட்டு தான் அதுக்கு பின்னாடி தான் மல்லி செடியை நட்டு அன்னைக்கு வந்து இம்பரானது மல்லி செடியில் தான். நான் காலையில் எழுந்து விடிகால் நாலு மணிக்கு லேப்பரை கொண்டாந்து அஞ்சு மணிக்கு தோட்டத்தில் லேப்பர்கிட்ட நாலு மணிக்கு போனேன் சார். நாலு மணிக்கு எழுந்து லேப்பரை கொண்டாந்து அஞ்சு மணிக்கு விட்டால் அஞ்சு மணிலேருந்து மணி ஆறரை மணிக்காட்டி பூ பறிக்கிறாங்க சார். அஞ்சு மணிக்கு வந்தால் ஆறரை மணி ஆறரை மணிக்குள்ளே ஒரு ஆள் வந்து ரெண்டு கேஜி ஒரு கேஜி அரை கேஜி ரெண்டு கேஜி மூணு கேஜி இருக்கிற ஆளுங்க இருக்காங்க. எத்தனை பேர் என்கிட்ட வந்து ஐம்பது பேர் இருக்காங்க. குறைஞ்சி பச்சனோட லேப்பர் ஐம்பது பேரை வந்து குறைஞ்சி பச்சனை நூறு கேஜி இல்லை எழுபத்தஞ்சு கேஜி பூ இருக்கிற மாதிரி பறித்து கொடுத்துட்றாங்க. அந்த ஆறரை மணிக்கு நான் எடை பிடிச்சேன்னா நாலு மணிக்கு நான் லேப்பர் விட்டு ஆறரை மணிக்கு எடை பிடிச்சி கிருஷ்ணகிரி இங்கேருந்து இருபத்தஞ்சி நிமிஷம் போகிறேன் சார். டூ வீலரில் இருபத்தஞ்சி நிமிஷம் இங்கேருந்து எனக்கு கிருஷ்ணகிரி முப்பத்தஞ்சு கிலோமீட்டர். இருபத்தஞ்சி நிமிஷத்துக்கு போகிறேன்னா இங்கேருந்து ஆறரைக்கு மூட்டை தைச்சுன்னா ஏழு மணிக்கு கிருஷ்ணகிரி சார். ஏழு மணிக்கு பைபாஸில் பிக்கப்பில் போனால் ஒன்றரை மணி நேரம் பெங்களூர். பூ வந்து ஃபஸ்ட்டு குவாலிட்டியாகவும் இருக்கணும், நல்லா தரமாக இருக்கணும் சரக்கு. இங்கேருந்து போனால் எல்லா பூவும் எடுக்க மாட்டோம். மார்க்கெட்டில் வந்து தரமாக இருக்கணும் சரக்கு, பூச்சி இல்லாமல் பூ நல்லா சுத்தமாக நல்லா பூ சைனிங் நல்லா இருக்கணும். அப்படின்னா உடனே எனக்கு ஒரு விலை போட்டு நல்லா விலை போட்டு கொடுப்போம். எல்லாருக்கும் நூறு ரூபான்னா எனக்கு நூற்றம்பது ரூபா விலை போடுவோம். பார்ட்டி வந்து இந்த பூ இந்த பூ வந்து சிங்கப்பூர் ஏற்றுமதி பண்ணலாம், இது நல்லா தரமாக இருக்குது சரக்கு. கம்ப்யூட்டரில் போட்டு பார்க்குறேன். எனக்கு பூ போய் போனாவே இது தாங்குமா தாங்காதா, வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணலாமா பண்ணக்கூடாதுன்னு. அப்படின்னும் போது வீட்டிலேருந்து கரெக்டாக ரெண்டரை மணி நேரம் சார். நான் ஏழு மணிக்கு கிளம்புனேன்னா ஏழுலேருந்து ஏழரை கிருஷ்ணகிரி, ஏழரை ஏறுனா ஒம்பது இல்லை ஒம்பதே கால் மணி பெங்களூர். ஒன்றரை மணி நேரம் போகிறேன் சார் இங்கேருந்து பெங்களூர் கிருஷ்ணகிரிலேருந்து ஒன்றரை மணி நேரம். வீட்டிலேருந்து கணக்கு பண்ணால் ரெண்டு மணி நேரம் நான் பெங்களூர் போகிறேன். நூற்றி பத்து கிலோமீட்டர், நூற்றி பதினோரு கிலோமீட்டருக்கு சரியா நூற்றி பதினோரு கிலோமீட்டர் ரெண்டு மணி நேரத்துக்கு போயிடுறேன் பெங்களூர் பிக்கப்பில். அங்கே அங்கே போகிறதும். ஆனால் இந்த வச்சாதான் நல்லா ரேட். போன வருஷம் சரி இந்த வச்சா நல்லா தங்கம் விலை கிடச்சிது எனக்கு. வந்து அதிகமான மகசூலும் கிடச்சிது. மகசூல் கம்மி, தண்ணி இல்லாமல் தான் மகசூல் கம்மியாச்சு. போன வருஷமெல்லாம் ஒரு நாளைக்கு இரநூறு கே டச் பண்ணேன் சார். இந்த வச்சா வந்து ஒரே முப்பது கேஜி தான் கிடச்சிது எனக்கு. பூ சரக்கு சரியாக தண்ணி இல்லாமல் ரொம்ப தோட்டம் அடிபட்டு ரெடி பண்ணி முப்பது கேஜி அரைச்சி. முப்பது கேஜின்னா முப்பதாயிரம் முப்பது ரெண்டு முப்பத்தாறாயிரம் ரூபா சார் ஒரு நாள் பில்லு. அது மாதிரி தொடர்ந்து ஒரு நாள் ஏழ்நூறுரூவா போச்சு, ஒரு நாள் ஆயிரத்தி இரநூறுவா போனது.
எல்லாம் மகசூல் வந்து அருமையாக கிடச்சிது எனக்கு, எந்த பிரச்சனையும் இல்லாமல். தண்ணி விட்டோமா பூ அர்த்தமாக நினைக்கக்கூடாது. தண்ணியை விட்டோமா பூ மேலே கருத்தாக்கணும். நல்லா க்ளீனாக சரியானபடி தண்ணி கட்டி உரம் போட்டு மருந்தடிச்சு கரெக்டாக குறிப்பிட்ட டைமுக்கு ஏழு மணிக்கு தோட்டத்துட்டு வெளியாகணும் சார். பூ ஏழு மணினா மூட்டை தைச்சிடணும், ஒம்பது மணினா மார்க்கெட்டில் இருக்கணும். மல்லி செடி வச்சோமா பூ அறுத்தமானதாக இருக்க முடியாது. கரெக்டாக நாலு மணிக்கு எழணும், ஏழு மணிக்கு பூ அறுத்தாகணும், ஒம்பது மணிக்கு பெங்களூர் மார்க்கெட்டில் இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு தக்கும்படிய மகசூல், தக்கும்படி லாபம், அதிகமாக லாபம் தரும் மல்லி செடி வந்து.